வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 3. ஸ்ரீக்கும் கிருஷவுக்கும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு நடந்து கொண்டிருந்த சமயம் அது. அச்சமயம்தான் ஆரியனும் லண்டனில் தன் மேற்படிப்பை முடித்துவிட்டு இந்தியா திரும்பியிருந்தான். ஸ்ரீயும் கிருஷவும் அன்று மதியம் அரசு பொதுத் தேர்வு முடித்து ஒன்றாக கிருஷவின் வீட்டுக்கு வந்தனர். அரும்புரையன் பேங்கில் பணி முடிந்து மாலைதான் வருவார் என்பதால் மாலை வரை ஸ்ரீவள்ளி இவர்கள் வீட்டில்தான் இருப்பாள். அன்று அதிகாலைதான் வந்து இறங்கியிருந்த ஆரியன் மதியமாகியும் உடல் அசதியாலும் நேர வித்தியாசத்தாலும் தன்னுடைய அறையில் நல்ல உறக்கத்தில் இருந்தான். அப்பொழுது திடீரென ஆ என்று தொடர்ந்து அலறும் சத்தமும் உடன் ரெமோவின் குரைக்கும் சத்தமும் பயங்கரமாக கேட்க அதில் மெல்ல தூக்கம் கலைந்து எழுந்தவன் நிதர்சனத்திற்கு திரும்பி என்ன ஆனதோ ஏது ஆனதோ என்று பதறி படுக்கையில் இருந்து எழுந்து வெளியே ஓடி வந்து மாடியில் இருந்தபடி கீழே பார்க்க அங்கு ஹாலில் ரெமோவும் ஸ்ரீயும் சுற்றி சுற்றி அனைத்தின் மீதும் ஏறி எகிரி குதித்து ஓடிக்கொண்டிருந்தனர். உடன் கிருஷவும் பைரவியும் நாயை பிடிக்க போராடி கொண்டிருந்தனர். ஸ்ரீயோ கையில் கிடைக்கும் பொருட்களை எல்லாம் தூக்கி ரெமோ மேலே எறிய நல்ல ட்ரைனிங் எடுத்திருந்த ரெமோவோ எதிலுமே சிக்கவில்லை. மேலும் மேலும் உற்சாகத்துடன் ஸ்ரீயின் பின்பு ஓடிக்கொண்டிருந்தான். மேலே நின்றபடி இதை பார்த்த Aryan, Remo stop stop man, come here என்று கத்த அது யாரின் காதிலும் விழவில்லை. அந்நேரம் பார்த்து டைனிங் டேபிளின் மீது வைத்திருந்த பெரிய தண்ணீர் ஜக்கை தூக்கிய கிருஷவ் அதை ரெமோ மீது தூக்கி ஒரு புறம் முழுவதுமாக ஊற்றிவிட அதில் சற்று ரெமோ திணறிவிட்டான். அதை பார்த்த ஸ்ரீ மின்னல் வேகத்தில் அருகில் இருந்த ஃப்ரிட்ஜை திறந்து அதிலிருந்த இட்லி மாவு பாத்திரத்தை தூக்கி மொத்தமாக ரெமோவின் மீது கவிழ்த்து விட்டாள். அதை பார்த்த ஆரியனுக்கு அக்கணம் நெஞ்சே வெடித்து விட்டது. ஹே என்று கத்தியபடி அவன் விடுவிடுவென படியில் இறங்கி செல்வதற்குள் 4 முட்டைகள் வேறு ரெமோவின் மீது உடைக்கப்பட்டிருந்தது. முட்டை தோசையாக மாறியிருந்த ரெமோவை நோக்கி ஓடியவன், அம்மா என்ன இது, என்னோட ரெமோவை எப்படி இப்படி பண்ணலாம், உங்களையெல்லாம் குழந்தை மாதிரி தெரியுமா அவன் என்று கத்தியவன் பட்டென்று தன் குரலை மென்மையாக்கி, it's okay baby, okay baby, don't get panic, நான் வந்துட்டேன்ல என்று பயந்துவிட்டு இருந்த ரெமோவை அப்படியே தூக்கி அவன் அணைத்துக் கொள்ள அவனை பார்த்த ஸ்ரீக்கு முதலில் ஆரியனாய் இது என்று தான் தோன்றியது. அதுவும் அவனின் குரல் அதிகரித்து இருந்த ஆண்மையிலும் அவனின் ஆஜானுபாகுவான தோற்றத்திலும் கொஞ்சம் பயந்தவள் ஓடி சென்று பைரவியின் பின் நின்று கொண்டாள்.
இதில் கிருஷவ் எப்பொழுது அவ்விடத்தை விட்டு நழுவி சென்றான் என்பது யாருக்கும் தெரியாது. ஆரியனின் அணைப்பில் இருந்த ரெமோவோ குளிரில் தன் உடலை முறுக்கி ஒரு சிலுப்பு சிலுப்ப அவன் மீது இருந்த நீரும் மாவும் முட்டையும் அவ்விடம் முழுக்க தெரித்தது. அதில் பாதி ஆரியனின் மீது. அதில் மேலும் காண்டானவன் சுற்றி பார்க்க மெல்ல ஸ்ரீ அவனை எட்டி பார்த்த வண்ணம் பைரவி பின்பு நின்று இருப்பது தெரிந்தது. ஸ்ரீவள்ளி, இங்க வா முதல்ல. ஏன் இப்படி பண்ண? இவனுக்கு 2 years கூட ஆகல, சின்ன பேபி மாதிரி. அவனை போயிட்டு இப்படி பண்ணியிருக்க. நீ பெரிய பொண்ணு தானே, அவன் என்ன உனக்கு விளையாட்டு பொம்மையா? பாரு எப்படி பயந்துட்டான்னு என்று கண்டிக்க ஸ்ரீ மெல்ல தன் கண்களை விரித்து வைத்து எட்டி பார்த்தாள். ஆரியனோ, இங்க வான்னு சொன்ன உன்ன பண்றதையும் பண்ணிட்டு என்ன பாக்குற? நீ தான் ரெமோவை வாஷ் பண்ணணும் என்று சற்று கடுமையாக பேச அதில் பயந்தவள் பைரவின் எடையை இரு கரங்களாலும் சுற்றி வளைத்து இறுக பிடித்து கொண்டாள். ஸ்ரீக்கு 5-6 வருடம் கழித்து பார்த்ததில் ஆரியனே ஏதோ புது ஆள் போல தெரிந்தான். ஏனோ பழையபடி அவளால் அவனைப் போல அவனிடம் சகஜமாக பேச முடியவில்லை. அதிலும் ஆரியனின் கையில் இருந்த ரெமோவை பார்த்தவள், இந்த நாய் வேற இவ்வளவு பெருசா, பார்க்கவே ரொம்ப டெரரா அந்நியன் போல பல் வச்சுக்கிட்டு இருக்கு, இதுக்கு ரெமோன்னு பேர் வச்சதே முதல்ல பெரிய தப்பு என்று மனதனுள் பேசியவள் இறுதியில், ஐயோ பிள்ளையாரப்பா, இந்த ஆரி என்ன நாயை கழுவ விட்டுடுவானோ என்று நினைத்தவளின் அடிவயிறு கலங்கி அங்கு 4-5 பாறாங்கற்கள் உருண்டு போவது போல இருந்தது. அவள் கைகள் நடுங்குவதை உணர்ந்த பைரவி, ஆரிமா, ஸ்ரீக்கு நாயினா பயம்னு தெரியும்ல, மறந்து போயிட்டியா என்ன? சங்கிலி கூட நீ எடுத்துட்டு வரல கட்டி போட. பாவம்டா குட்டிமா, பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டா, நீ வேற இன்னும் பயம் காட்டுற. இரு, ராமுவ கழுவ கூப்பிடுறேன் என்று அவர் பேசிக்கொண்டே போக, மா என்று கத்திய ஆரியன், யாரை பார்த்து நாயின்னு சொல்றீங்க? இவன் என்னோட பெஸ்ட் படி, லிட்டில் ப்ரோ, என்னோட பேபி மாதிரி. இன்னொரு முறை ரெமோவை இப்படி யாரும் ட்ரீட் பண்ணீங்கன்னா நடக்கிறதே வேற சொல்லிட்டேன். அவனை போயிட்டு கட்டி போடணுமா? இனி இப்படி பேசினா நான் வீட்டுக்கே வரமாட்டேன் என்று அவன் சீர, என்னது லிட்டில் ப்ரோவா என்று பார்த்த பைரவி பொங்கி வரும் சிரிப்பை எப்படியோ அடக்கி அதை முகத்தில் காட்டாது பாவம் போல முகத்தை முடிந்த அளவு வைத்துக்கொண்டு ஆரியனை பார்க்க, இதில் ரெமோவுக்கு என்ன புரிந்ததோ பைரவியை பார்த்து ஒரு முறை முறைத்துவிட்டு மெல்ல கத்தி கொஞ்சியபடி ஆரியனின் மீது சலுகையாய் அவனின் கழுத்தை கட்டியபடி சாய்ந்து கொண்டான். அதில் ஆரியன், வாடா பாத் பண்ணிட்டு வரலாம், உனக்கு கோல்டு வந்துட போகுது என்றபடி ரெமோவின் உதட்டில் அழுந்த முத்தமிட்டு அவனை அணைத்தபடி தூக்கிக் கொண்டே எழுந்தவன், வந்து வச்சுக்கிறவங்களெல்லாம் என்று பைரவியிடம் கோபமாக கூறிவிட்டு மாடிப்படி ஏற ஆரியனின் செயல் அதிர்ந்து போன ஸ்ரீ, ஐயே அத்தை, என்ன இது, நாய்க்கு போய்கிட்டு உங்க பையன் முத்தம், அதுவும் உதட்டுல வைக்கிறாரு, வேக் என்று அலற பட்டென்று திரும்பி அவளின் வாயை அடைத்த பைரவி, டே ஸ்ரீகுட்டி, நீ வேற ஏண்டா திரும்ப நாயின்னு சொல்லி ஏழரைய கூட்டுற? வா போதும் விளையாட்டு, சீக்கிரம் சாப்பிட்டு பாட்டி வரதுக்குள்ள படிக்க உட்காருங்க, இல்ல அவங்க கிட்டையும் திட்டு விழும் என்றவர் வேலையாளை அழைத்து அனைத்தையும் சுத்தம் செய்ய கூறிவிட்டு நைசாக கிரிக்கெட் விளையாட கிளம்பிய கிருஷவை தடுத்து அவனுக்கும் ஸ்ரீக்கும் மதிய உணவை பரிமாறினார். இருவரும் மதிய சாப்பாட்டை முடித்துவிட்டு இரண்டாம் தளத்தில் இருந்த ஹாலில் அமர்ந்து படிக்க ஆரம்பிக்க உடன் பைரவி அமர்ந்திருந்தார்.
ரெமோவை நன்றாக குளிக்க வைத்து ட்ரையர் போட்டு அவனை காய வைத்து தயார் செய்துவிட்டு தானும் குளித்து முடித்த ஆரியன் விமான பயணத்தாலும் நேர வித்தியாசத்தாலும் தூக்கம் கெட்டதாலும் முற்றிலும் சோர்ந்து போனான். ரெமோவிற்கும் குளியலில் கண்ணை சுழட்ட அவனை படுக்க வைத்துவிட்டு கோபத்துடன் படியிறங்கியவன் கிரிஷவும் ஸ்ரீயும் அமர்ந்து படித்துக் கொண்டு இருப்பதை பார்த்து, இப்போ திட்டினா படிப்பு கெட்டுடும் என்ற எண்ணத்தில் போகட்டும் போ என்று திட்டாது விட்டவன், நாளைக்கு என்ன எக்ஸாம் கிரிஷ், என்னெல்லாம் முடிஞ்சிருக்கு, இன்னும் எத்தனை இருக்கு என்று தேர்வை குறித்து விசாரிக்க அவன், நாளைக்கு பிஸ்னஸ் எக்ஸாம்னா இன்னும் கெமிஸ்ட்ரியும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் மட்டும் இருக்கு என்று கூற, ஓகே கிரிஷ் என்றவன் ஒரு புறம் குனிந்தபடி அதிலும் இரு காதிலும் வேறு தன் ஆள்காட்டி விரலை விட்டு அடைத்த வண்ணம் மிக சீரியஸாக படிப்பதைப் போல பாவலா காட்டிய ஸ்ரீயை பார்த்து புருவம் தூக்கிய ஆரியன், பரவாயில்லையே படிப்சா மாறிட்ட போலையே என்று நினைத்து பைரவியிடம், மா எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, ஒரு ஹாஃப் கப் காஃபி வேணுமா என்றபடி அங்கேயே சோபாவில் அமர்ந்து கொள்ள, 5 மினிட்ஸ் ஆரிமா போட்டு எடுத்துட்டு வரேன் என்று விட்டு பைரவி எழுந்து சென்று விட்டார். 2 நிமிடம் கழித்து ஆரியன், ஸ்ரீவள்ளி உன் புக் எடுத்துட்டு வா ஒரு நிமிஷம், சிலபஸ்லாம் நான் படிச்சது தானா இல்லை மாறிடுச்சான்னு பார்க்கலாம் என்று அழைக்க ஸ்ரீயும், நல்ல வேளை இந்த கடோத்கஜ அவனோட பேபிக்காக நம்மளை எதுவும் திட்டல, அதுவே போதும் என்று நினைத்தபடி தன் புத்தகத்தை அவனிடம் எடுத்து வந்து நீட்ட அதை வாங்கி பார்த்த ஆரியன், ச்ச ஒரு நிமிஷத்துல இப்படி முட்டாள ஏமாற பாத்தியடா ஆரி என்று தன்னையே திட்டிக் கொண்டான். புத்தகத்தில் முதல் 20 பக்கத்தையும் இறுதியில் உள்ள 20 பக்கத்தையும் அட்டையுடன் சேர்த்து காணோம். அதை பார்த்தவன் இதில் எங்கிருந்து சிலபஸை பார்ப்பது என்று நினைத்தபடி பக்கத்தை திருப்ப ஆரம்பிக்க மீதமிருந்த புத்தக பக்கங்களின் முனைகளும் கிழிந்து சுருண்டு நஞ்சு என அதுவும் பல வாழ்க்கை போராட்டங்களை சந்தித்து எப்படியோ தன் உயிரை பிடித்து வைத்துக் கொண்டிருந்தது. அதிலும் புத்தகத்தின் ஓரம் வேறு ஈரமாக இருக்க நிமிர்ந்து அவளை பார்த்தவன், வாயில வச்சு கடிச்சியா ஸ்ரீவள்ளி என்று கேட்க ஸ்ரீ திரு திருவென முழித்தபடி மேலும் கீழும் மெல்ல தலையாட்ட, யக், இதுல என்ன டேஸ்ட் இருக்குன்னு கடிச்சு வச்சிருக்க, எவ்வளவு கெமிக்கல் பேப்பர்ல இருக்கு, உன்னோட எச்சி மூலம் பாக்டீரியா வைரஸ் எல்லாம் பரவும் தெரியுமா என்று கடிந்தபடி அவள் மீது தன் பார்வையை படிய வைத்தான் ஆரியன். 5 அடியில் மெல்லிய உடல்வாகுடன் இருந்தவளின் தலைமுடி பாதிக்கும் மேல் கலைந்து வெளிவந்து ஆங்காங்கே ஒரு புறம் தொங்கிக் கொண்டிருக்க, மறுபுறம் 2 சடையிலும் கட்டியிருந்த ரிப்பனும் முற்றிலும் கழன்று ஒரு புறம் ஏறியும் ஒரு புறம் இறங்கியும் வால் போல நீண்டு முட்டி வரை தொங்கிக் கொண்டிருந்தது. அதிலும் அவள் முகத்தில் காலையில் குளித்ததற்கான அறிகுறிகளே எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு வெண்ணிற முகத்தில் சிகப்பு நிற சாந்து பொட்டு ஒரு புறம் வழிந்தும் ஒரு புறம் நெற்றி முழுக்க எழுப்பியும் காய்ந்துவிட்டு இருக்க, கூடுதலாக முகம் முழுக்க ஆங்காங்கே பேனா இங்கு கோடுகள் வேறு.
சரியென அதை விட்டால் வெண்ணிற மேற்சட்டை முழுக்க கசங்கி ஆங்காங்கே மண்ணும் அழுக்கும் சாப்பாட்டு கரையும் என்று யூனிஃபார்மே புது நிறமாக மாறியிருந்தது. வலது கையில் பெருவிரலும் ஆள்காட்டி விரலிலும் வேறு முழுக்க நீல நிறத்தில் மாறியிருந்தது பேனாமையினால். அதிலும் கையில் ஒரு நகம் விடாது கடித்து குதறி வைத்திருந்தாள். அதை பார்த்த ஆரியனின் முகம் முற்றிலும் மாறிப்போனது. ஆரியனின் பார்வை அஷ்ட கோணலாக தன் கையில் படிந்திருப்பதை பார்த்த ஸ்ரீ பட்டென்று தன் கையை ஸ்கர்ட்டில் துடைக்க, அப்பொழுது அவளின் இளம் நீல நிற ஸ்கர்ட்டிலும் இங்கு கரை. சுத்தம் என்று நினைத்தவன் அப்படியே பார்வை கீழே இறக்கினால் கால் முட்டியிலிருந்து கீழே பாதம் வரை அங்கே இங்கே விழுந்து வாரி முட்டி சதை பீந்து கொண்ட தடம்தான். அதை பார்த்த உடனே ஆரியன் இவள் சற்றும் திருந்தவில்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டான். அதே நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீயும், என்னதான் இந்த மூளை விங்கி ஃபாரினெல்லாம் போயிட்டு நல்லா படிச்சு வெள்ள காட்ஸிலா மாதிரி மாறி ரிட்டர்ன் ஆனாலும் இந்த மாதிரி புக்கை வாங்கி செக் பண்றதை நிறுத்த மாட்டானே, பிள்ளையாரப்பா இவனுக்கு எப்போதான் நல்ல புத்தியை கொடுப்ப என்று நினைத்து கொள்ள பைரவி காஃபி கப்புடன் அவ்விடத்துக்கு வந்துவிட்டார். அதை வாங்கி கொண்ட ஆரியன் ஒரு முடிவுடன், ஸ்ரீவள்ளி நீ இப்படி உட்காரு, கிரிஷ் நீயும் இங்க வா என்று இருவரையும் அருகில் அமர வைத்துக் கொண்டவன் அன்று இரவு மணி 8 தொட்டும் இருவரையும் விடவில்லை. கதற கதற படிக்க வைத்து விட்டான். அதிலும் இடையிடையே அவன் லண்டனில் இருந்து வாங்கி வந்திருந்த வால்நட்டை மூளை வளரும் என்று ஸ்நாக்ஸாக கொடுத்து வேறு கொடுமைப்படுத்தி விட்டான். அதை மென்று மெழுங்கவே ஸ்ரீக்கு நரகமாக இருந்தது. பாத்ரூமுக்குள் சென்று வாயை கொப்பளித்தவள், ச்சே, எல்லாரும் ஃபாரின்ல இருந்து வந்தா சாக்லேட் வாங்கிட்டு வந்துதானே தருவாங்க, இவன் இதை கொடுத்து சாகடிக்கிறானே, ஐயோ அப்பா சீக்கிரம் வந்து என்னை காப்பாத்துங்க என்று மனதினுள் அழுது புலம்பினாள். நேரம் இரவு 9 கடந்துவிட்டது. ஸ்ரீகோ அப்பொழுதெல்லாம் இரவு 7 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கி பழக்கம். அவளோ தூக்கத்தில் சாமியாட, எக்ஸாமை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள என்ன தூக்கம், தண்ணி குடி தண்ணி குடி என்று அவள் தூக்கத்தை அவன் கலைக்க பாத்ரூமுக்கும் ஹாலுக்கும் நடந்து நடந்தே நொந்து நூடுல்ஸ் ஆகி போனாள். கிரிஷுவுக்கோ ஒரு இடத்தில் அரை மணி நேரத்திற்கு மேல் இருக்க முடியாது. அதுவும் பிசிக்ஸ். வாழ்க்கையின் எல்லைக்கே வெறுப்பில் பிச்சு கொண்டு சென்று விட்டான். அரும்பொறையன் மாலையே நேரமாவதால் அவர்களின் வீட்டுக்கு வந்துவிட்டு இருந்தார். கீழே ஹாலில் அமர்ந்து கலைவாணனிடமும் ரங்கநாயகியிடமும் பேசிக் கொண்டிருந்தார். நேரம் செல்ல செல்ல ஸ்ரீக்கு தூக்கம் தாழவில்லை. அப்படியே சோபாவில் அவள் சரிந்துவிட அவள் முகத்தில் ஆரியன் நீரை அடித்து பார்த்தும் எழவில்லை. பிறகு பைரவிதான், டே ஆரி விடுடா போதும், சின்ன குழந்தை எவ்வளவு நேரம் முழிச்சுக்கிட்டு இருப்பா என்று அவளை எழுப்பி பைக்கில் கீழே தூக்கத்தில் விழுந்துவிடப் போகிறாள் என்று காரில் அழைத்து சென்று விட்டுவிட்டு வந்தார்.
அந்த நாளுக்கு பிறகு ஸ்ரீயும் சரி கிருஷவும் சரி சூடு கண்ட பூனையாக ஆரியனை பார்த்தாலே தெரித்து ஓடிவிடுவர். அன்று போல என்றாவது மாட்டியும் அவதிப்படுவர். இப்படியே 2 வருடங்கள் ஓடிவிட்டு இருந்தது. அரும்புரையனும் இரண்டாவது திருமணம் செய்து கொள், ஆண் வாரிசு இல்லை, பெண் குழந்தையை உன்னால் தனியாக வளர்க்க முடியாது, எதிர்காலத்தில் உன்னை யார் பார்த்து கொள்வார்கள், பெண் துணையின்றி ஒரு ஆணால் எவ்வாறு வாழ முடியும் என்ற பல அறிவுரைகளை பயமுறுத்தல்களை எல்லாம் தாண்டி வேலைக்கு கூட பெண் ஆளை வைத்தால் தன்னுடன் இணைத்து பேசுவர், ஆண் ஆள் வைத்தால் பெண் பிள்ளைக்கு பிரச்சனை என்று வைக்காது இதோ 19 வருடங்களாக தனி ஆளாக நின்று தன் மகளை சிறு குறையின்றி தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தன் மீதும் தன் மகளின் மீதும் எந்த கரையும் இன்றி வளர்த்துவிட்டிருந்தார். எப்படியோ அன்றைய நாள் அனைவரும் அவரவர்களின் பணியில் சென்று அமர்ந்துவிட பைரவியும் வேலை முடிந்து வேலையாட்கள் கிளம்பிய பின் யாரும் இல்லாததால் ஹோம் தியேட்டர் அறையில் அமர்ந்து நெட்ஃபிளிக்ஸில் வெப் சீரிஸ் பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது, அண்ணி எங்கேயா இருக்கீங்க? அம்மா கூட வீட்டில் இல்லை, நீங்க பாட்டுக்கும் இங்க ஜாலியாக உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இப்படி இருந்தீங்கன்னா வீட்டில் ஒரு பொருள் மிஞ்சாது என்றபடி பானுரேகா அவ்வறைக்குள் நுழைய அக்கணம்தான் பைரவிக்கு ஜோசர் கூறிய உண்மையான சந்திராஷ்டமம் என்னவென்று புரிந்தது. வீடு முழுக்க சிசிடிவி செக்யூரிட்டிகள் என்று பாதுகாப்பு போடப்பட்டு இருக்க, இந்த பானுவுக்கு நான் கொஞ்ச நேரம் நிம்மதியா உட்காந்து டிவி பார்க்க கூடாதா? என்ன கொடுமை அது என்று நினைத்த பைரவி உள்ளுக்குள் மண்டிய எரிச்சலில் பானுரேகா கேட்ட எதற்குமே பதில் கொடுக்கவில்லை. பதில் கொடுத்தாலும் திரும்ப ஏதேனும் கூறுவாள். அவளின் முட்டாள்தனமான கேள்விகளும் வாக்குவாதமும் நீண்டு கொண்டே போகும். பேசா மருந்தே பெரும் மருந்து என்ற கோட்பாடை பானுரேகா விஷயத்தில் மட்டும் எப்பொழுதுமே பைரவி கடைபிடித்து பானுரேகாவின் இரத்த அழுத்தத்தை மேலும் கூட்டிவிட்டு விடுவார். பைரவி சிரித்த முகத்துடன், வாங்க வாங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க? வாங்க ஹாலில் போயிட்டு உட்காந்து பேசலாம், நானும் கீழே தான் கிளம்பினேன் என்று டிவியை அணைத்து விட்டு வெளியேறியவர் விடுவிடுவென படியிறங்க தொடங்கிவிட்டார். இல்லை என்றால் பானுரேகா வேறு அவர் பாட்டுக்கும் அண்ணனின் வீடாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு என்று இருக்கும் தனி படுக்கையறை ஆரியனின் அறை கிருஷவின் அறை என்று நெடுக்க திறந்து அது என்ன இது என்ன இதெல்லாம் எதற்கு, உங்ககிட்ட தான் ஏற்கனவே இந்த கலர்ல நிறைய புடவை இருக்கே, திரும்ப ஏன் வாங்குனீங்க, உங்களுக்கு இந்த நகை சுத்தமா நல்லா இருக்காது அண்ணி என்று ஆரம்பித்து விடுவார். ஆரம்பத்தில் பானுவிடம் மாட்டிப்பட்ட பைரவி இப்பொழுது முற்றிலும் தெளிந்துவிட்டு இருந்தார். அதில் பானுவுக்கு இன்னும் இன்னும் பைரவி மேல் ஆற்றாமையாக வந்தது. தன்னுடைய பேச்சை முற்றிலும் புறம் தள்ளிவிட்டு ஹாலுக்கு சென்று பேசலாம் என்று வேறு நயமாக தன்னை விருந்தாளியாக மாற்றிவிட்ட பைரவியை பார்த்த பானுரேகாக்கோ, இதெல்லாம் என்ன, இவ அப்பா வீட்டு சொத்தா, எங்களுது தானே, அர்ப்பணுவுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியில கொடப்பிடிப்பான்னு சும்மாவா சொன்னாங்க என்று பொறுமையபடி வேறு வழியின்றி படியிறங்க தொடங்கினார்.
பானுரேகா அவர்களின் பெரிய மகள் ஷர்மிளா திருமண வயதை நெருங்கியதுமே தன் கணவர் கனகவேலை நச்சரித்து வட மாநிலத்தில் இருந்து சென்னைக்கு பணிமாற்றல் வாங்க செய்து தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகிவிட்டார். பெரிய மகள் ஷர்மிளாவை ஆரியனுக்கும் சின்ன மகள் ராகவியை கிருஷவுக்கும் திருமணம் முடித்து வைத்து தன் பிறந்த வீட்டையும் முக்கியமாக பைரவியையும் தன் கட்டுக்குள் கொண்டு வந்து ஆட்டி படைக்க வேண்டும் என்று பல கனவு கோட்டைகளை அவர் கலர் கலராக கட்டி அதற்கு பல முறை கிரகப்பிரவேசம் செய்து மகிழ, முதல் வேலையாக ஆரியன் லண்டனில் இருந்து திரும்பிய உடனேயே அதன் மீது புல்டோசரை விட்டு ஏற்றி தரைமட்டமாக இடித்து தகர்த்தி விட்டிருந்தான். ஆரியன் லண்டனில் இருந்து திரும்பி தொழிலில் சற்று அழுத்த கால் ஊன்றியதுமே பானுரேகா ரங்கநாயகியின் காதில் ஜாடையாக திருமணம் குறித்த தன் ஆசையை ஆரியன் முன்பே போட்டு வைக்க, உடனே அதை புரிந்து கொண்ட ஆரியன், மொற பையன் முறை பொண்ணு பேச்செல்லாம் இங்க வேண்டாம் ஆண்டி. நெருங்கிய ரத்த சொந்தத்துல கல்யாணம் செஞ்சா அது வர புது தலைமுறை குழந்தைகளுக்கு ஆபத்து. குழந்தைகள் குறைபாட்டுடன் பிறக்கும். அது மட்டும் இல்ல, அந்த குறைபாடுகள் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் கடத்தப்படும். எந்த காலத்துல இருக்கீங்க? பெரியப்பா பொண்ணோ அத்தை பொண்ணோ ரெண்டுமே ஒரே மாதிரியான ரத்த பந்தம் தான். எனக்கு அந்த மாதிரியான எண்ணமோ விருப்பமோ ஷர்மி மேல கொஞ்சமும் இல்லை, வரவும் வராது என்றவன் மேலும், இன்னும் இந்த முறை திருமணம் தமிழ்நாட்டில் நடக்குதா என்ன என்று ஆச்சரியப்பட்டு தன் லேப்டாப்பை எடுத்து வந்து பல ஆராய்ச்சி கட்டுரைகளை காட்டி பல நாடுகளில் அம்மாதிரியான திருமணங்களை தடை செய்து இருப்பதையும் காட்டி அன்று பானுரேகாவை தெரித்து ஓடவிட்டு இருந்தான். ஆனால் பானுரேகாவின் ஆசை கனவு சற்றும் குறைந்த பாடில்லை. சென்னையிலேயே சிறந்த மருத்துவரை அணுகி ஆரியன் கூறியதை பற்றி பேசி தீர்வு கேட்க உடனே மருத்துவர் ஒரு சில குரோமோசோம்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்துவிட்டு வேண்டுமென்றால் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூற அதில் உற்சாகமான பானுரேகா உள்ளுக்குள் துள்ளி குதித்தபடி செங்கல்பட்டுக்கு நேராக வந்து ஷர்மிளா ஆரியனை பல வருடங்களாக காதலிப்பதாகவும் இப்பொழுது வேறு மாப்பிள்ளை பார்ப்பதாக சொன்னதும் அவள் தற்கொலை செய்து கொள்வேன் என்று அழுததாகவும் கூறி ஒரு டிராமா போட்டு உடன் மருத்துவர் கூறியதையும் கூற ஆரியன் தன் பொறுமையை மொத்தமாக இழந்துவிட்டான். இங்க பாருங்க ஆண்டி, இந்த பேச்சை இத்தோட நிறுத்திக்கோங்க. ஷர்மியை கல்யாணம் செய்துக்கிற ஐடியா எனக்கு கொஞ்சமும் இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க, என்னோட சாய்ஸ் உங்க பொண்ணு கிடையாது. ஃபர்ஸ்ட் என்னை பத்தி என்ன தெரியும் உங்க பொண்ணுக்கு? எனக்காக உயிரை விடுற அளவுக்கு என்னை எதுக்கு லவ் பண்றா? இந்த அளவுக்கு தன்னம்பிக்கை இல்லாத பொண்ணை எப்படி நான் லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்றது? இதெல்லாம் படத்துல பார்க்க மட்டும்தான் நல்லா இருக்கும், நேர்ல இல்ல. என்னோட நாலேஜ் லெவல், என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே வேற. சும்மா இன்னும் அந்த காலம் மாதிரி பேருக்கு ஏதோ ஒரு டிகிரியை கடமைக்குன்னு முடிச்சுட்டு கல்யாணம் தான் வாழ்க்கைன்னு வீட்டில் உட்காந்து அதுக்கு தயாராகிற மாதிரியான உங்க பொண்ணு எனக்கு வேண்டாம். இதுக்கு மேல எப்படி சொன்னா உங்களுக்கு புரியும்னு எனக்கு தெரியல என்று பட்டென்று முகத்தில் அடித்தது போல வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக ஆரியன் கூறிவிட இதற்கு மேல் யாரால் வாயை திறக்க முடியும்?
அப்பொழுதுதான் வீட்டுக்குள் நுழைந்திருந்த கலைவாணனுக்கும் பானுவின் இப்பேச்சு சற்று எரிச்சலை கொடுத்தது. அது என்ன, அப்பா அம்மா நாங்கள் இருவரும் இருக்கும் பொழுதே பானு இந்த அளவுக்கு தங்கள் மகன் வாழ்க்கை பற்றி முடிவெடுப்பது என்று. ஆரம்பத்திலிருந்தே பானுரேகாவின் செயல்களை உடன் பிறந்து விட்டாளே என்று பொறுத்து விட்டு கொடுத்து தவறாகி போனதே என்று வருந்திய கலைவாணனும், ஆரிக்கு இப்போதானே பானு வயசு 24 நடக்குது, அதுவும் இல்லாம ஷர்மியும் ஆரியும் பெருசா பாத்துக்கிட்டது கூட இல்ல, தேவையில்லாம என்ன இது காதல் அது இதுன்னு. ஆரிய இனி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாத, அவன் இப்போதான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான், அவன் வயசுக்கு இப்போ இந்த பேச்சே முதல்ல அனாவசியம். ஷர்மிக்கு நான் நல்ல மாப்பிள்ளையா பாக்குறேன், இனி ஷர்மிக்கு ஆரிய கேட்டு எந்த பேச்சுவார்த்தையும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அதுவும் பெத்த அம்மா அப்பா குத்து கல்லாட்டம் நாங்க இருக்கோம், எதுவா இருந்தாலும் நீ எங்க கிட்ட தானே முதல்ல பேசியிருக்கணும், நான் வீட்டுல இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட பைரவி கிட்ட கேட்டு இருக்கணும்ல என்று அவரும் எச்சரித்து அத்துடன் அப்பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அவ்வளவு நேரமும் உள்ளுக்குள் பதட்டத்தில் இருந்த பைரவிக்கு அப்பொழுதுதான் நிம்மதியானது. அதை அவர் முகம் வேறு அப்படியே வெளிப்படுத்திவிட பானுரேகாவுக்கு உள்ளுக்குள் மேலும் பற்றி எரிந்தது. பானுரேகாவின் கணவர் கனகவேலோ வீடு ஆபீஸ் என்று பானுரேகாவின் செயல்களையும் மகள்களை தன் மனைவி கெடுத்து வைத்திருப்பதையும் அறியாது போனார். இத்தனை நடந்த பிறகும் கூட ஏதாவது ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு பானுரேகா ஷர்மியுடன் வந்து ஆரியனிடம் அவளை பேச வைக்க பார்க்க தன் மகளின் இந்த மாதிரியான கீழான செயலில் ரங்கநாயகிதான் மனமுடைந்து போனார். எங்கோ தங்களின் வளர்ப்பு சறுக்கிவிட்டதே என்று. ரங்கநாயகியின் வேதனை தாழாது அடுத்த 3 மாதத்திலேயே கலைவாணன் ஷர்மிளாக்கு ஏற்ற நல்ல வரனாக பார்த்து அவரே முக்கால்வாசி சீரையும் தாய்மாமனாக முன் நின்று செய்து திருமணம் முடித்து வைத்துவிட்டார். இப்பொழுது அவளும் நிம்மதியாக குடும்பம் குழந்தை என்று செட்டில் ஆகிவிட்டாள். அந்த நன்றியெல்லாம் கொஞ்சமும் பானுரேகாவுக்கு கிடையாது. முதலாவதை தான் கோட்டை விட்டோம், இரண்டாவதையாவது பிடித்து போட வேண்டும் என்று முடிவு செய்து தன் இரண்டாவது மகள் ராகவியை கிருஷவின் காலேஜில் அவன் வகுப்பில் சேர்த்துவிட்டு இருக்கின்றார். ராகவியும் பானுரேகா காட்டிய வழியில் பயணித்து கிருஷவ் மீது காதல் அம்புகளை விடாது எய்து கொண்டு இருக்கின்றாள். அவனோ அதையெல்லாம் என்னவென்று புரியாது விளையாட்டுத்தனமாக புசுவானமாக நினைத்து தினம் தினம் தட்டிவிட்டு கொண்டு இருக்கின்றான். இதில் வேறு எப்பொழுதும் ஸ்ரீவள்ளியும் கிருஷவும் ஒன்றாகவே இருக்க அவளால் அவனுடன் நெருங்கி பழக முடியாது போனது. அவளும் ஜாடமாடையாக ஏதாவது சொல்லி ஸ்ரீயை அனுப்பிவிட்டு கிருஷவிடம் பேச முயற்சித்து தோற்று போனாள். நேரடியாக சொன்னாலே இருவருக்கும் புரியாது, எங்கிருந்து ஜாடை பேச்சு புரிவது? ச்ச, ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் கூட மூளையை வேலை செய்யாத போல. இதுல எல்லாரும் இதுங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுதுங்கன்னு வேற சொல்றாங்க, வேணும்னு ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்குதுங்களா தெரியலையே என்று ராகவி பானுரேகாவிடம் நொந்து கொள்ள, பானுரேகாவோ, ச்ச, இந்த அமிழ்தா இதையும் கூட கூட்டு போயிட்டு செத்து தொலைச்சிருக்கலாம், இம்ச இதெல்லாம் பொறக்கலன்னு யார் அழுதா, பிச்சைக்கார பரதேசி கூட்டம் என்று ஸ்ரீவள்ளியை திட்டி திரித்து விடுவார்.
அன்று யாரும் வீட்டில் இல்லை என்பதால் பைரவி நேரமே பணியாட்களை வீட்டின் பின்புறம் இருந்த அவர்களின் கோர்ட்டசிக்கு அனுப்பிவிட்டு இருக்க பானுரேகா அவர்களை திரும்ப வர வைத்து மார்க்கெட் சென்று பறப்பது, ஊர்வது, நீந்துவது என்று அனைத்தையும் ஃப்ரெஷ்ஷாக பிடித்து வர சொல்லி அனுப்பினார். அவர்களின் பங்களாவுக்கு பின்புறம் அவனின் காம்பவுண்டு உள்ளேயே அமைக்கப்பட்டு இருந்த கோர்ட்டில் 3 வேளையும் டியூட்டி மாறி மாறி பார்க்கும் செக்யூரிட்டிகளின் குடும்பமும், தோட்ட வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் என்று உதவிக்கு இருக்கும் அனைவரின் குடும்பமும் அவர் அவர்களின் பிள்ளைகளுடன் தங்கியிருந்தனர். அவர்கள் யாருமே சென்னை ஆட்கள் இல்லை. குடும்ப விஷயம் எதுவும் வெளியில் செல்லக்கூடாது. வீட்டிற்கும் கூடுதல் பாதுகாப்பு என்று தங்களின் சொந்த ஊரில் இருந்து ஆட்களை அழைத்து வந்து வேலைக்கு வைத்திருந்தனர். சமையல் ஆள் வந்ததும் ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்து அம்மியில் அரைக்க சொன்ன பானுரேகா மார்க்கெட்டில் இருந்து அனைத்தும் வந்ததும் சமைக்க சொல்லி உண்டு முடித்து அனைத்தையும் கேரியரில் அடுக்கிக் கொண்டு ஒரு வழியாக மதியம் 3 மணிக்கு மேல் செங்கல்பட்டில் இருந்து கிளம்பினார். சாப்பாட்டு விஷயத்திற்கெல்லாம் எப்பொழுதும் பைரவி பானுரேகாவை எதுவும் சொல்ல மாட்டார். வீட்டு பெண் என்று கேட்பதை கூடவே செய்து கொடுத்து விடுவார். பாவம், பணியாட்கள் தான் சோர்ந்து விட்டு இருந்தனர். அதை உணர்ந்த பைரவி, ராத்திரி நானே இட்லி ஊத்திக்கிறேன், நாளைக்கு காலையில வந்தா போதும் என்று சமைத்த அசைவ உணவுகளை கொடுத்து அவர்களை அனுப்பி வைத்தார். அன்று மாலை என்றுமில்லாத திருநாளாக கிருஷவுடன் கல்லூரியில் இருந்து வீடு திரும்பிய ஸ்ரீ கிருஷவை விட்டுவிட்டு தங்களின் வீட்டுக்கு வந்ததும் விரைந்து முகம் கழுவி உடை மாற்றிக்கொண்டு புத்தகத்துடன் அமர்ந்து விட்டாள். இரவு 7 மணி தாண்டியும் மடியில் இருந்த புத்தகத்தை இறக்காமல் அமர்ந்திருந்தாள். அவளையே பார்த்த வண்ணம் இருந்த அரும்பொறையன், இன்னைக்கு என்ன அதிசயம், இவ்வளோ நேரம் மணி ஆரத்தை கூட பார்க்காம இருக்கு பாப்பா. எந்த டீச்சராச்சும் கிளாஸ்ல படிப்பை பத்தி எதுவும் ரொம்ப அட்வைஸ் பண்ணாங்களா தெரியலையே. சரி, எப்படியோ பொறுப்பா நடந்துக்கிட்டா சரிதான், படிச்சு முடிக்கட்டும், கேட்கலாம் என்று யோசித்தபடி இட்லி ஊற்றி வைத்துவிட்டு ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டு இருந்தார். அன்று ஸ்ரீக்கு கொடுத்திருந்த செமினாரை கடவுள் எந்த பிரச்சனையும் இன்றி மறுநாளுக்கு மாற்றி அவள் வேண்டுதலை நிறைவேற்றியிருந்தார். அவளுக்கு அந்நாளே காலையில் ஆரியனை சந்தித்தது தவிர நன்றாக சென்று கொண்டிருந்தது. செமினாருக்கு நோட்ஸ் எடுத்து முடித்து அதை ஒருமுறை சொல்லி பார்த்த ஸ்ரீக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. ச்சே, ஜுஜுபி டாபிக், இதுக்கு போயிட்டு பயந்து செத்துட்டோமே என்று நினைத்தவளின் எண்ணம் அப்படியே பறந்து சென்றது. தினமும் இதே போல படிக்க வேண்டும் என்று ஆரம்பித்து monthly exam topper, sem topper, university topper, gold medal என்று அவள் கண்கள் ஆசையில் மின்னியது. இறுதியில், டே மூளவீங்கி பாரு, உன்னை விட நான் பெரிய ஆள் ஆகுறேன் என்றவள் மனதில், பேசாம நாமளும் டீச்சர் ஆகாம ஒரு பிசினஸ் உமன் ஆகிட்டா என்ன, மூலவீங்கி ஆபீஸுக்கு முன்னாடி அவனை விட பெருசா ஒரு கட்டிடத்தை பிங்க் கலர்ல கட்டி அவன் கண்ணுல விரலை விட்டு ஆட்டிடலாம் என்று நினைத்தபடி படுக்கையை விட்டு எழுந்தவளுக்கு அப்பொழுதுதான் கொதிக்கும் சாம்பாரில் உள்ள நெய் மணக்கும் நாசிக்குள் சென்று பசி எடுக்க வைத்து உடனே ஹாலுக்கு ஓடி வந்தாள். அவளின் கொலுசு சத்தத்தில் கிச்சனில் இருந்த அரும்பொறையன், என்ன பாப்பா இன்னைக்கு இவ்வளவு நேரம் சாப்பிட வர என்றபடி தனியாக ஸ்ரீக்கு என்று ஒரு தட்டில் ஊற்றி வைத்திருந்த மினி இட்லிகளை எடுத்து வைத்து அதன் மீது தாராளமாய் நெய் விட்டு கொதிக்கும் சாம்பாரை எடுத்து ஊற்ற ஸ்ரீயின் கண்கள் அந்த கலவையான வாசனையில் சொக்கியது. நாளைக்கு செமினாருக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன்பா, மணி ஆனதே தெரியல, நான் ஹாலில் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வைக்கிறேன்பா என்றவள் அமிர்தாவின் புகைப்படத்தின் முன்பு கீழே தட்டு தண்ணீர் என்று ஒவ்வொன்றாக எடுத்து சென்று வைக்க அரும்பொறையன், இருப்பாப்பா அது சூடா இருக்கும், நான் எடுத்துட்டு வரேன் என்று சமைத்ததை எடுத்து வர இருவரும் அமர்ந்து உண்ண ஆரம்பித்தனர். ஒவ்வொரு இட்லியாக எடுத்து ஊதி ஊதி அவள் பொறுமையாக சாப்பிட்டு முடிக்க அதுவரை பொறுமையாக அமர்ந்து இருந்த அரும்பொறையன், பாப்பா ஒரு 5 நிமிஷம் டிவி பார்த்துட்டே வீட்டில் இரு, நான் வெளியே போட்டுட்டு போயிட்டு நம்ம அண்ணாச்சி கடையில மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துடுறேன், சாயங்காலம் பாக்குறப்ப ஃப்ரெஷ்ஷா இல்ல, நைட்டு புதுசா வரும்னு சொன்னாரு என்று கூற, ஐயோ அப்பா நீங்க வேற, நானும் வரேன், எனக்கு பயமா இருக்கு என்றவள் ஓடி சென்று கையையும் தட்டையும் கழுவிவிட்டு வந்து அறைக்கு சென்று ஒரு ஷாலை எடுத்து நைட் ட்ரெஸ் மீது போட்டுக்கொண்டு முதல் ஆளாக வெளியே ஓடிவிட்டாள். என்ன பாப்பா இது, எப்போதான் உனக்கு தைரியம் வரும், இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படியே இருப்ப என்றபடி அரும்பொறையன் கேட்டை போட்டு இருவரும் நடந்தே அருகில் உள்ள கடைக்கு சென்றனர். அங்கு அன்று ஆரியன் வீடு திரும்பியதும் மதுரையில் இருந்து அவனுக்கு அழைத்த கலைவாணன் டி நகரில் உள்ள அக்காட் ஹோட்டலில் மறுநாள் மதியம் 12:30க்கு சிவானி லஞ்சுக்கு வருவதாகவும் ஆரியனை நேரில் சென்று அவளுடன் பேசி பார்க்குமாறு கூறியவர் சிவானியின் புகைப்படம் மற்றும் பயோவை ஆரியனுக்கு மெயிலில் அனுப்பிவிட்டு அன்றைய தின வேலைகளை பற்றியும் கேட்டுவிட்டு வைத்தார். அங்கு கடைக்குள் சென்றதும் முதல் வேலையாக டைரி மில்க் சில்க் ஒன்றை எடுத்த ஸ்ரீ பில் போட்டு முடிக்க உடனே அதை பறித்து உண்டபடி வீடு வந்து சேர்ந்தாள். அடுத்து அரை மணி நேரத்தில் அரும்பொறையன் அவரின் ஒற்றை மெத்தையை எடுத்து ஸ்ரீயின் பெட்டுக்கு கீழே போட்டு படுக்க தயாராக அவர் கொடுத்த காம்ப்ளானை எப்பதான்ப்பா நான் ஹைட் ஆவேன் என்றபடி சொட்டு விடாமல் குடித்து முடித்த ஸ்ரீக்கும் நல்ல தூக்கம். பாத்ரூம் சென்று பல் விளக்கி விட்டு வந்து நெற்றியில் மிகப்பெரிய பட்டை ஒன்றை விபூதியில் போட்டுக்கொண்டு அவளின் பொம்மை சகாக்களுடன் படுக்கையில் விழுந்தவள், குட் நைட் பா, காலையில சீக்கிரம் எழுப்பி விடுங்க, நான் ஹெல்ப் பண்றேன் என்றபடி கண்ணை மூடியவள் அடுத்த சில ஓரிரு வினாடிகளிலேயே ஆழ்ந்த உறக்கத்திற்கு நிம்மதியாக சென்று விட்டாள். அங்கு ஆரியன் அப்பொழுதுதான் மாலை கலைவாணன் அனுப்பிய மெயிலை திறந்து பார்க்க ஆரம்பித்தான். வெண் தந்த நிறத்தில் மாடல்கள் போன்ற உடல்வாகில் இருந்த சிவானி சிகப்பு நிற லெகங்காவில் மெழுகு பாவையாக புகைப்படத்தில் ஜொலித்து கொண்டிருந்தாள். ஆரியனின் லேசர் விழிகள் அவளை ஒரு முறை ஸ்கேன் செய்து முடிக்க, not bad என்று அவன் உதடுகள் முணுமுணுத்தது. அவன் அவளின் பயோவில் கண்ணை பதித்தவன் டாக்டர் சிவானி என்று இருந்ததை பார்த்து குழம்பி போனான். அவள் டி நகரில் பொட்டிக் வைத்திருப்பதாகத்தான் கலைவாணன் சொன்ன ஞாபகம். பிறகு கீழே பார்த்தால் தொழில் இடத்தில் ஷீ பொட்டிக்கின் உரிமையாளர் என்று இருந்தது. டாக்டராக பிராக்டிஸ் செய்து கொண்டே பேஷனிற்காக பொட்டிக்கும் வைத்திருக்கின்றாள் போல என்று நினைத்தவன், வாவ் இன்ட்ரெஸ்டிங், நாளைக்கு பேசி பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் என்று நினைத்தபடி அவனும் உறக்கத்தை தழுவினான்.
அங்கு கிருஷவோ டிவியில் மும்முரமாக கேம் விளையாடியபடி கொட்டி கொண்டு இருந்தான். அருகில் பெட்டில் கிடந்த அவன் போன் ஸ்பீக்கரில் இருக்க அவன் அத்தை மகள் ராகவி பல ராகங்களில் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். தினமும் ராத்திரி ஆனால் போதும் பசலை நோய் கண்டவள் போல நாள் தவறாது அவனுக்கு அழைத்து விடுவாள். காலையில் இருந்து காலேஜில் அவனிடம் சொல்ல மறந்த அனைத்து விஷயமும் இரவு 10 மணிக்கு மேல்தான் அவளுக்கு ஞாபகம் வரும். மாமா மாமா கிருஷ்மாமா என்று பேசி தள்ளிவிடுவாள். அவன் பின்னாடி வந்தான், அவன் இப்படி சொன்னா, அந்த சார் இப்படி, இந்த மேம் எப்படி, நீ என்ன பண்ற, நான் இன்னைக்கு போட்டுட்டு வந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சதா, நாளைக்கு உனக்கு சாப்பிட என்ன வேணும், உனக்கு அந்த ஹேர் ஸ்டைல் தான் நல்லா இருக்கும் என்று எதையாவது ஒரு 2 மணி நேரத்திற்கு பேசிவிட்டு தான் வைப்பாள். யாரின் மனதையும் நேரடியாக புண்படுத்தும் விதமாக எப்பொழுதுமே பேசி பழகிறாத கிருஷவ் அதிலும் தன் சொந்த அத்தை மகளாகி போன ராகவியை எப்படி கழட்டி விடுவது என்று தெரியாது தினமும் உம் கொட்டிவிட்டு வைத்து விடுவான். அன்றும் அவ்வாறே அவன் உம் மட்டுமே கொட்ட, ச்ச, இவன்கிட்ட பேசி பேசி எனக்கு தொண்டை புண்ணு வந்துடும் போல, எதையாவது வாயை திறந்து சொல்றானா பாரு. அதே அந்த ஸ்ரீயா இருந்தா மட்டும் அப்படியே நாய் மாதிரி பின்னாடி ஓடுவான். அந்த ஒண்ணும் இல்லாத பரதேசி கிட்ட என்ன இருக்குன்னு லூசு மாதிரி அது பின்னாடியே சுத்துறானோ. என் லவ் ஏன் இவனுக்கு கொஞ்சமும் புரிய மாட்டேங்குது? இவளுங்க வேற கிரிஷவும் ஸ்ரீயும் கண்டிப்பா லவ் பண்றாங்க, ஆனா அவங்களுக்கு அது இன்னும் புரியல. என் லவ் ஏன் இவனுக்கு கொஞ்சமும் புரிய மாட்டேங்குது? இவளுங்க வேற கிரிஷவும் ஸ்ரீயும் கண்டிப்பா லவ் பண்றாங்க, ஆனா அவங்களுக்கு அது இன்னும் புரியல. பிரியாத வரம் வேண்டும் படம் பிரசாந்த் ஷாலினி மாதிரி அவங்கன்னு சொல்லி பயம் முறுத்துறானுங்க. சீக்கிரம் இதுங்க 2 பேத்தையும் நடுவுல இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும் என்று மனதில் கருவியவள் வேறு வழியின்றி குட் நைட் கிரிஷ் மாமா என்றிட அதற்கும் கிரிஷிடமிருந்து ம் மட்டுமே பதிலாக வர பயங்கர கடுப்புடன் பட்டென்று போனை வைத்து விட்டாள். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நன்றி.